உங்கள் எல்லாருக்குமே வணக்கம். நாம் இன்னைக்கு பார்க்க போகிற அந்த விடயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உலகத்தில் ஒற்றுமையே இல்லாத ஒரு இனம் அப்படின்னு ஒன்று இருக்குன்னா அது வந்து தெலுங்குக்காரங்க தான் அப்படிங்கிறத தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். என்னடா இப்படி சொல்கிறான் அப்படின்னு பார்க்குறீங்களா? ஏன்னா தமிழ்நாட்டை ஆண்டுக்கிட்டே இருக்கிறது தெலுங்கர்கள் தான், தமிழர்கள் தான் ஒற்றுமையே இல்லை அப்படின்னு நாம் நினச்சிட்டு இருக்கோம் இல்லையா? அதெல்லாம் சுத்த பேத்து. அது என்ன, நம்ம மனசுக்குள்ளே வந்து தமிழர்கள் வந்து ஒற்றுமையே இல்லை அப்படின்னு விதைச்சது வந்து யார் அப்படிங்கிறத வந்து நம்ம இந்த காணொலியோட இறுதியில் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இந்த தெலுங்கர்கள் கிட்ட எப்படி எப்படியெல்லாம் ஒற்றுமை இல்லை அப்படிங்கிறத வந்து நம்ம இங்கே விளக்கி சொல்கிறோம். நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், தெலுங்கானாவும் ஆந்திராவும் இரண்டு மாநிலங்களாக ஒரு சில ஆண்டுகள் முன்னாடி தான் பிரிக்கப்பட்டது இல்லையா? அதுக்கு முக்கிய காரணம் என்ன தெரியுமா? ஆந்திரா ஆந்திராக்குள்ள தெலுங்கானா இருந்தபோது ஆந்திராவோட முதல்வர்களானவங்களில் தொண்ணூத்தொம்பது புள்ளி ஒம்பது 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 விழுக்காடு நாயுடுக்களும் ரெட்டிகளும் தான். இந்த ரெண்டு சமூகங்களையும் தவிர்த்து மற்ற சமூகங்கள் யாரும் மிகப்பெரிய அளவில் முதல்வராக வர முடியவில்லை. இது வந்து ஒரு முக்கியமான ஒரு காரணம். இதுதான் அடிப்படையான ஒரு காரணமும் கூட. இந்த நாயுடுக்களும் ரெட்டிகளும் மாறி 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 இந்த ஆந்திராவை ஆண்டு மித்த மக்கள் யாருக்குமே வந்து ஒரு வாய்ப்பே கிடைக்க விடாமல் பண்ணிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ ஆந்திரா ஆந்திராவில் எடுக்கப்படக்கூடிய படங்களுக்கெல்லாம் பெரும்பாலும் ப்ரொடியூசர் யார் இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த நாயுடுகளும் ரெட்டிகளும் தான். இவங்க இந்த தெலுங்கானாவில் பேசப்படுற அந்த தெலுங்கானா ஸ்லாங் தெலுங்கு இருக்கு இல்லையா, அதை மட்டம் தட்டியே தான் படம் எடுப்பாங்க. தெலுங்கானா காரங்களெல்லாம் வந்து ஒரு வில்லன்கள் மாதிரியும் ரவுடிகள் மாதிரியும் இல்லை அறவைக்காடுகள் மாதிரியுமே படங்களில் காட்டிக்கிட்டே இருப்பாங்க. இது வந்து இந்த நாயுடு reddy சமூகங்களுக்கு வந்து மனசில் வந்து ஒரு ஜாதிய அகம்பாவத்தையும், தெலுங்கானாவில் உள்ள அந்த பூர்வக்குடி தெலுங்கர்களுக்கு வந்து மனசில் வந்து ஒரு தாழ்வு மனப்பான்மையும் உருவாக்குச்சு. இதுதான் வந்து இந்த தெலுங்கானா ஆந்திரா பிரிகிறதுக்கான மிக அடிப்படையான ஒரு காரணமே. இதுக்கு மேலே மிற்ற காரணிகள்லாம் மேலே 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 சேர்ந்துருச்சுன்னே வைங்களேன். இப்போ தமிழ்நாட்டில் வந்து தமிழர்களுக்கு ஒற்றுமை இல்லை, தமிழர்கள் ஜாதி சண்டையே போட்டுட்ருக்காங்க அப்படின்னு சொல்லிக்கிற இந்த திராவிட கட்சிகள் எல்லாம் ஏன் தெலுங்கானாவும் ஆந்திராவும் பிரிஞ்சது வந்து க தெலுங்கர்கள்கிட்ட ஒற்றுமையே இல்லையே அப்படின்னு சொல்லி ஏன் வந்து இந்த திராவிட கட்சிகளும் இந்த தலித்திய இயக்கங்களும் இந்த பாஜக கட்சியும் நாங்கள் தெலுங்கர்கள் தான் வந்து தமிழ்நாட்டில் நியாயவான்கள் நியாயவான்கள்னு பேசிகிட்டு இருக்க இந்த தமிழ்நாட்டு தெலுங்கர்களும் ஏன் இதை பற்றி பேசவே இல்லை? உங்களால் உங்கள் ஆந்திரா தெலுங்கானாவே வந்து ஒன்று சேர்த்து வச்சுக்க முடியலை, நீங்கள் வந்து தமிழ்நாட்டில் வந்து எப்படி நீங்கள் ஆளலாம் அப்படின்னு சொல்லி ஏன் எந்த ஊடகங்களுமே கேள்வி எழுப்பலை அப்படிங்கிறத வந்து மக்கள் தான் வந்து கேட்கணும். சரிங்களா? இவங்க வந்து தெலுங்கானாவில் மட்டும்தான் எப்படி இருக்காங்களான்னு பார்த்தா அப்படிலாம் கிடையாது. இவங்க வந்து இந்த தமிழ்நாட்டிலே பார்த்தீங்கன்னா சங்கரங்கோயிலில் வந்து இந்த ஒரு அருந்ததியர் வந்து பிரசிடென்ட் ஆயிட்டார், வில்லேஜ் பிரசிடென்ட். அதுக்கு முன்னாடி வந்து அந்த பிரசிடென்ட் பதவியில் வந்து ஒரு நாயுடு இருந்திருப்பார் போல. நாயுடுகளுக்கு வந்து அருந்ததியர்களை வந்து ரொம்ப ஒரு கீழானவர்கள் நினைப்பாங்கனால நீங்கள் எப்படி வந்து பிரசிடென்ட் ஆகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த முன்னாள் பிரசிடென்ட் வந்து அந்த அருந்ததியர் சமூகத்தை சேர்ந்த அந்த பிரசிடென்ட் ஜக்கனை வந்து நடு ரோட்டில் இழுத்து அடித்து கொண்டிருக்காரு. அது நிறைய நாயுடுக்கள் வந்து பார்த்துட்டு இருந்ததா அந்த சமூகத்தை சேர்ந்த ஒருத்தரே வந்து தலித் கேமரா அப்படின்னு சொல்லிட்டு இருக்க ஒரு யூடியூப் சேனலுக்கு வந்து பேட்டி கொடுத்துருக்காரு. ம் அப்போ வந்து தமிழ்நாட்டில் வந்து வன்னியர்களுக்கு பறையர்களுக்கு சண்டை நடந்தால் அதை மிகப்பெரிய அளவில் பெரியப்படுத்தி பேசுகிற எந்த ஒரு தொலைக்காட்சிகளும், தேவர்களுக்கும் தேவேந்திரர்களுக்கும் ஜாதி கலவரம் வந்து அதை பெரிதுபடுத்தி பேசுகிற எந்த ஒரு தொலைக்காட்சிகளும் ஏன் வந்து இந்த நாயுடுகளுக்கும் அருந்ததியர்களுக்கும் உள்ள சண்டையை வந்து பெரிதுபடுத்தி பேசவே இல்லை? எதுக்கு நாயுடுகளும் அருந்ததியர்களும் ரெண்டு பேருமே தெலுங்கு தான் பேசுகிறாங்க. அப்போ தெலுங்கர்கள் வந்து ஒற்றுமை இல்லாதவர்கள், தெலுங்கர்களுக்கு வந்து ஒன்று சேர தகுதியே இல்லை, அவங்க தமிழ்நாட்டுக்கு ஆளாக வந்து தகுதியே இல்லை அப்படின்னு சொல்லி ஏன் எந்த ஒரு ஊடகங்களும் கேள்வியே எழுப்பலை? ம் இதை வந்து மக்கள் வந்து ஊடகங்கள் கிட்ட தான் கேட்கணும். சரி, இவங்க வந்து ஆந்திரா தெலுங்கானா அங்கே எப்படி இருக்கிறாங்க, தமிழ்நாட்டுக்கு ஒண்டா வந்திருக்காங்க, இங்கேயும் வந்து சண்டை போட்டுருக்காங்கன்னு பார்த்தா இங்கே அமெரிக்காலையும் போய் இதே தான் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த ஒரு அந்த பிரின்ஸ்டன் யூனிவர்சிட்டியில் வந்து ஒரு பிஹெச்டி லெக்சர் கொடுக்குற dalel benbabaali அப்படிங்கிற ஒரு அக்கா வந்து ஒட்டுமொத்த தென்னிந்தியாலையுமே வந்து இந்த நாயுடு சமூகம் தான் வந்து ஒரு டாமினன்ட் caste அப்படின்னு சொல்லி தன்னோட ஒரு ஆய்வில் வந்து சொல்கிறாங்க. அப்போ வந்து ஒட்டுமொத்த தென்னிந்தியாலையும் இவங்க வந்து சர்வாதிகாரம் பண்ணுறாங்கன்னா அப்போ எத்தனை குடிகளை வந்து அடித்து ஒழிச்சிருப்பாங்க, எத்தனை குடிகளோட அந்த விழுக்காடு தொடர்பான அந்த உரிமைகளை அடித்து பிடுங்கியிருப்பாங்க அப்படிங்கிறத வந்து மக்கள் தெரிஞ்சுக்கணும். இதை வந்து எந்த ஒரு ஊடகங்களும் இந்த லெக்சர் பற்றி தமிழ்நாட்டில் வந்து மிகப்பெரிய அளவில் பேசவே இல்லை. அதை வந்து நல்லா கவனிங்க. இந்த அக்கா வந்து இன்னொரு ஒரு தகவல் சொன்னாங்க அந்த வீடியோவில். அதாவது இந்த இவங்க வந்து இந்த அமெரிக்காவில் போய்கிட்டு ஒரு அசோசியேஷனை வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. அதாவது Telugus Association of North America. இது வந்து முழுக்க முழுக்க நாயுடுக்களோட கண்ட்ரோலில் இருக்கிற ஒரு அமைப்பு. அதனால பார்த்தீங்கன்னா இந்த வெங்கையா நாயுடு கூட என்ன பண்ணியிருப்பாரு, இந்த அந்த TANA அப்படிங்கிற அந்த அசோசியேஷனை வந்து பாராட்டி ஆண்டுக்கு ஒரு முறை பேசிக்கிட்டே இருப்பார். ம் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த இந்த அமைப்பில் வந்து ரெட்டிகளால் வந்து ஆதிக்கம் செய்ய முடியலைன்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஒரு தனி அமைப்பை ஆரம்பிக்கிறாங்க. அதுதான் பார்த்தீங்கன்னா NATA, அதாவது நார்த் அமெரிக்கன் தெலுங்குஸ் அசோசியேஷன். அதுக்கு தலைவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரெட்டிகள் தான் பெரும்பாலும் இருப்பாங்க. அப்போ வந்து அமெரிக்காவில் போயிட்டு தெலுங்கர்கள் அத்தனையும் ஒற்றுமையாக இருக்காங்கன்னு பார்த்தா அங்கேயும் இல்லை, இவங்க வந்து அடிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. கேட்டால் நமக்கு வந்து ஒற்றுமை இல்லைன்னு சொல்லி உங்களை ஆளதுக்கு வந்து நாங்கள் தான் தெலுங்கர்கள் தான் தகுதி படைத்தவர் நமக்கு வந்து பாடம் எடுத்துக்கிட்டு இருப்பாங்க. ம் இவங்க தமிழ்நாடு தெலுங்கானா ஆந்திராவில் தான் அப்படி இருக்காங்கன்னா அமெரிக்காலையும் போய் அங்கேயும் போய் ஜாதி சண்டை தான் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இவங்க வந்து நமக்கு வந்து இங்கே வந்து பாடம் எடுத்துகிட்டு இருக்காங்கன்னா பாருங்களேன். இது வந்து பார்க்கறதுக்கு எப்படி தெரியுமா இருக்குது, இந்த வடிவேலு வந்து இந்த புலிகேசி படத்தில் அந்த புலிகேசி பாத்திரம் வந்து அவங்களோட அந்த பாத்திரம் வந்து அந்த ரெண்டு ஜாதி சண்டை நடக்கிறவங்கள்ட்ட வந்து அவங்க ஜாதி பேர் என்னன்னு கேட்கும். ஒருத்தர் வந்து நாகப்பதினி அப்படின்பாரு, இன்னொருத்தர் வந்து நாகப்பதினி அப்படின்பாரு இல்லையா? அதே மாதிரி தான் அவங்க ரெண்டு பேரும் தெலுங்கினமாக இருந்துக்கிட்டு அங்கே போயிட்டு NATA TANA இங்கே இதை வந்து மாற்றி போட்டிருக்காங்க. அதுலையாவது ஒரு இப்பு அதிகமாக இருந்தது, இதில் அது கூட இல்லை. இந்த நார்த் அமெரிக்கன் தெலுங்கு அசோசியேஷன் அப்படி மாற்றி போட்டு தெலுங்கு அசோசியேஷன் ஆஃப் நார்த் அமெரிக்கான்னு வச்சுக்கிட்டு இங்கே நாகப்பதினி நாகப்பதினியோட மிக பெரிய அளவில் அலப்பறை பண்ணி வச்சுட்டு இருக்காங்க. கேட்டால் நமக்கு பாடம் எடுக்குது, நாங்கள் வந்து தமிழ்நாட்டை வந்து ஒற்றுமையாக ஆளதான் வந்தோம் மண்ணாங்கட்டி. இவங்க அமெரிக்காலையும் போய் இப்படி ஜாதி சண்டை போடுறத வந்து எதுக்கு தமிழ்நாட்டு ஊடகங்கள் வந்து பேசவே இல்லை? அப்போ இது அத்தனையும் இந்த ஊடகங்கள் பக்கம் தான் வந்து நிற்கிது இல்லையா? இந்த ஊடகங்கள் ஏன் தெரியுமா பேசலை? ஏன்னா இந்தியாவில் முதல் முறையாக ஆரம்பிக்கப்பட்ட ஒரு தனியார் தொலைக்காட்சினா அது வந்து இந்த சன் நெட்வொர்க் தான். இது வந்து தெலுங்கு மேளக்காரர்களால் நடத்தப்படுற ஒரு ஊடகம்னு வந்து தமிழ் தேசியவாதிகள் அத்தனை பேருக்கும் தெரியும். இவங்க ஆரம்பத்துல இருந்தே என்ன ஒரு ட்ரெண்டை செட் பண்ணுறாங்கன்னா, வன்னியர்கள், பறையர்கள், தேவர்கள், தேவேந்திரர்கள் இந்த நாலு பேருக்கு நடக்கிற அந்த கலவரங்களை மட்டுமே பிரதானப்படுத்தி தமிழர்கள் மட்டும்தான் தமிழ்நாட்டில் ஜாதி வெறியர்கள்னு ஒரு முப்பது வருடங்களாக தொடர்ந்து கட்டமைத்து கொண்டே இருக்கிறார்கள். அது மட்டும்தான் முக்கியமான ஒரு காரணம். இந்த தெலுங்கானாவுக்கும் ஆந்திராவிலையும் நடந்த அந்த ஜாதி தொடர்பான அந்த மாநில பிரிவினையை பற்றி இத்தனை தெலுங்கு சேனல் இருக்க, இது எவனும் ஒருத்தன் கூட பேசவே இல்லையே, ஏன் அப்படிங்கிறத வந்து மக்கள் வந்து தெரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? இப்போ கேரளாவில் பார்த்தீங்கன்னா மத கலவரங்கள் நடந்துக்கிட்டே இருக்குது. அதை பற்றி ஏன் இந்த கேரளாவில் உள்ள இந்த சன் நெட்வொர்க்கோட ஊடகங்கள் எதுவுமே பேசலை? இவங்க வந்து இந்த டிவி மட்டும் இல்லைங்க, நான் குங்குமம்னு சொல்லி வார இதழ் வச்சுருக்காங்க, மாத இதழ்கள் வச்சுருக்காங்க, நாள் இதழ்கள் வச்சுருக்காங்க. அதே மாதிரி இந்த சன் நெட்வொர்க் இருக்கிற மாதிரியே கலைஞர் டிவின்னு அவங்களுக்கு தனி நெட்வொர்க் இருக்குது, அவங்களுக்கு நிறைய சேனல் இருக்குது. இவங்க யாருமே இதை பற்றி பேசவே மாட்டாங்க. ஏன்னா இவங்க இவங்களுக்குள்ள சண்டை அத்தனையும் தங்களுக்குள்ளே வச்சுக்கிட்டு நமக்குள்ள ஒரு தேவரும் தேவேந்திரரும் ஏதோ ஒரு சொத்து தகராறு இல்லை, அது ஜாதி தொடர்பான சண்டையாகவே இருக்காது. சொத்து தகராறுல சும்மா அப்படி முறைச்சிக்கிட்டா கூட போகையில யாருடா அப்படின்னு ஒருத்தன் ஒருத்தனை பார்த்தா கூட இது வந்து ஜாதி சண்டையுடன் பார்க்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு அதை ஒரு ஊதி பெருசாக்கி தமிழினம் வந்து ஒற்றுமையே இல்லாத ஒரு இனம், இவங்களை ஆளதுக்கு வந்து ஒற்றுமையுடைய தெலுங்கர்களால் தான் முடியும்னு சொல்லி ஒரு பெரிய ஒரு அளப்பறையே வந்து கிளப்பிட்டு கொண்டு போயிடுவாங்க. இந்த முதல்ல த இந்திய தொ தனியார் தொலைக்காட்சி நிறுவனமே சன் நெட்வொர்க் தாங்கனால அவங்க உருவாக்குன அந்த ட்ரெண்டிங்கு, அந்த ட்ரெண்ட் செட்டரை தான் வந்து அத்தனை ஊடகங்களும் இப்போ தமிழர்கள் முதலாளிகளாக இருக்கக்கூடிய அந்த ஊடகங்களும் கூட இப்போ இதைத்தான் பின்பற்றிட்டு இருக்கு. ஏன்னா பெரும்பாலான பத்திரிகையாளர்கள் அத்தனை பேரும் பார்த்தீங்கன்னா இந்த சன் நெட்வொர்க்கோடையோ இல்லை கலைஞர் நெட்வொர்க்கோடையோ தொடர்புடையவங்களாக தான் இருக்கிறாங்க அப்படிங்கிறத மக்கள் வந்து நல்லா தெரிஞ்சு வச்சுப்பாங்க. அப்போ இதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறது என்னன்னா, உலகத்துல ஒற்றுமையே இல்லாத ஒரு இனம் அப்படின்னா அது வந்து தெலுங்கர்கள் மட்டுமே தான். சரிங்களா? இது வந்து இந்த காணொளி. நாம வந்து அடுத்த ஒரு காணொளி வந்து பேச போறோம். அது என்ன தெரியுமா? உலகத்திலே ஒற்றுமைக்கு உதாரணம் தமிழர்கள் மட்டும்தான். இப்போ வந்து உங்க மனசுல வந்து இந்த காணொலியை பார்க்கறதுக்கு முன்னாடி நான் ஏதோ பொய் சொல்ல போறேன் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தீங்க இல்லையா? அதே இது இப்போவும் உங்களுக்கு தோணும். உங்க காணொலியோட தலைப்பை பார்த்தோன்னே தெலுங்கர்கள் எப்படிடா ஒற்றுமை இல்லாதவங்க அப்படின்னு நினைச்சவங்களுக்கு இத்தனை விடயங்களும் பார்த்தோன்னே இப்போ தெலுங்கர்கள் ஒற்றுமை இல்லாதவர்கள்னு தெரிஞ்சிருச்சு இல்லையா? இதே மாதிரி தமிழர்கள் ஒற்றுமையே இல்லாதவங்கன்னு நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க இல்லையா? அது நான் அடுத்த போட போகிற காணொலியிலேருந்து தமிழர்கள் மட்டும்தான் உலகத்திலே ஒற்றுமையான இனம்னு வந்து உலகத்துக்கே தெரிஞ்சிடும். சரிங்களா? அப்போ வந்து அது என்னங்கிறத வந்து நாம் அடுத்த காணொலியில் பார்ப்போம். அதனால இந்த ஜன்னலை வந்து யாராவது நோட்டம் விடாமல் இருந்திருந்தீங்கன்னா, அதாவது இந்த சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நான் அந்த காணொலியை தரவேற்றின உடனே உடனே உங்களுக்கு வந்து அறிவுறுத்தல் வந்துடும், அதாவது நோட்டிஃபிகேஷன் வந்துடும். சரிங்களா? நாம் வந்து அடுத்த ஒரு நாம் இந்த ஜன்னலில் பார்த்தீங்கன்னா ஒரு தமிழ் தேசிய பார்வையில் வந்து ஒரு திரைப்பட விமர்சனங்கள் பல திரைப்படங்களுக்கு பண்ணியிருக்கோம். பல தமிழ் தேசிய சிக்கல்களை எப்படி அணுகிறதுன்னு சொல்லி நிறையா காணொலிகள் போட்டிருக்கோம். த தமிழ் தேசியம் தொடர்பான ஒரு தொல்லியல் ஆய்வை வந்து எப்படி பார்க்கணும், தொல்லியல் அகழாய்வுகளில் கிடைச்ச சில பொருட்களை வந்து இந்த தொல்லியல் துறையினர் வந்து அதிகம் பேசாதது ஏன்னு சொல்லி நிறையா காணொலிகளை தொகுத்து பிளேலிஸ்ட்டாக போட்டிருக்கோம். அத்தனையும் கூட இப்போ உங்களுக்கு வரும், அதெல்லாம் கூட எடுத்து பாருங்கள். நாம் வந்து அடுத்த ஒரு காணொலியில் உலகத்தில் ஒற்றுமையான இனம் தமிழர்கள் அப்படிங்கிற அந்த காணொலியில் வந்து சந்திப்போம். மிக்க நன்றி, வணக்கம்.